Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கங்கா குமரன் கிட்ட சபையில் இருக்குன்னு கூட யோசிக்காம தேவையில்லாத ரொம்ப ரொம்ப மோசமான வார்த்தைகளை பேசி அவரை அவமானப்படுத்தினாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம குமரன் கொடுத்தது அவங்க ஆசைப்பட்ட, அதுவும் ஒரு பேச்சுக்கு கிண்டலாக கேட்ட ஒரு விஷயத்த ரொம்ப கெத்தாக வாங்கிட்டு வந்து அவங்க அந்த சபையிலேயே கொடுத்து ரொம்ப அவரோட மரியாதையை காப்பாற்றிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். குமரன் வந்து கெத்து காமிக்கணும், சீன் போடணும், இல்லை கங்கா முன்னாடி நம்ம தான் பெருசு அப்படின்னு காமிச்சிக்கணுங்கிறதுக்காக எல்லாம் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஒட்டியானத்தை வாங்கிட்டு வரல. கங்கா வந்து ரொம்ப ஆசையாக தான் அதை கேட்டாங்க. கிண்டலாக கேட்டாலுமே குமரனால் முடியாதுங்கிறத சுட்டி காமிக்கிறதுக்கு தான் அவங்க கேட்டாங்க. ஆனாலும் அவர் ஆசையாக கேட்டாலே அவளுக்கு நகைன்னா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு யோசிச்சு தான் நம்ம குமரன் வந்து அந்த ஒட்டியானத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப போராடினாரு. இந்த விஷயம் தெரியாமலேயே நம்ம கங்கா ரொம்ப ரொம்ப அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டாங்க. இப்போ கொட்டின வார்த்தைகளை அல்லவா முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ரொம்ப ரொம்ப கூனி குறுகி நிற்கிறாங்க. நல்லபடியாக ஃபங்க்ஷன் நடக்குது. நம்ம கங்காவுக்கு நம்ம குமரன் வந்து வளையல் போட்டு விடுறாரு. அப்போ போடும்போது அடுத்த முறை உனக்கு தங்க வளையல் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த முறைனா அடுத்த குழந்தைக்கா அப்படின்னு காவேரி கிண்டல் பண்றாங்க. இல்லை அப்படி சொல்லலை, இப்போ நான் ஒட்டியானம் வாங்கியிருக்கேன்ல, இதே மாதிரி தங்க வளையல் வாங்கி தர போறேன்னு சொன்னேன், அதுவும் நம்ம குழந்தை பொறுக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கி தருவேன் அப்படின்னு குமரன் அத்தனை பேர் முன்னாடி கங்கா கிட்ட பாசமா சொல்றாரு. கங்காவுக்கா குற்ற உணர்ச்சி கொல்லுது. ஏன்னா நம்ம தான் கொஞ்சம் கூட யோசிக்காம இவரை ரொம்பவே அவமானப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம குமரன் வளையல் போட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒருத்தவங்களா வந்து வளையல் போடுறது, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு ஊட்டி விடுறது, நலுங்கு வைக்கிறதுன்னு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போதே நம்ம குமரன் விஜய் கிட்ட போய் நிற்கிறாரு. அப்போ நீங்க அங்க போய் நில்லுங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்ல நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் ஓரமா வாங்க அப்படின்னு தனியாக கூப்பிட்டு போறாங்க. இல்ல இங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே நான் மறுபடியும் கடைக்கு போக வேண்டியிருக்கும், ஏன்னா அந்த ஆள்கிட்ட நான் கொஞ்சம் அதிகமாக பேசிட்டேன், பணம் அப்புறமா கொடுக்குறேன், இல்லாட்டினா நீங்க கம்ப்ளீட் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமா நான் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாரு. அதனால இன்னைக்கு 3 மணிக்குள்ள உங்களோட மற்ற ஆர்டருமே கிடைச்சிடும், அதனால நீங்க பணம் கொடுத்தே ஆகணும்னு பிரச்சனை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்றாரு விஜய். இல்லை அதெல்லாம் அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது, இப்போ நான் அவங்க சொன்னபடி நான் கேட்டதுனால பணத்தை கொடுத்துட்டாங்க, இப்போ அவங்க கேட்டபடி நான் செஞ்சு கொடுக்கணும்ல, அதான் நான் இவங்களெல்லாம் எப்படி சமாளிப்பேன்னு தெரியல, தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் பிரதர் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு தானே விடுங்க, அங்கே இருக்கிறாங்கல்ல அவங்கள வச்சு அதை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன், நீங்கள் இங்கே ஃபங்க்ஷனில் முழுசாக இருங்க, இல்லாட்டினா கங்கா ஒட்டியானமும் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை, என் புருஷன் என் கூட இல்லாதப்போ எனக்கு இது என்ன பெருசான்னு கங்கா அதை தூக்கி கூட போட்டுடுவாங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்போ குமரன் இருந்துட்டு, பிரதர் அவ செய்யக்கூடிய ஆள் தான், அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் இருங்க, நான் இங்கே முடிச்சதுமே வந்துடுறேன் அப்படின்னு. நீங்கள் வரவே தேவையில்லை, அங்கே நானே பார்த்துக்கிறேன், அப்படி ஏதாவது உங்ககிட்ட பேசணும், நீங்கள் அங்கே சொல்ல வேண்டிய விஷயம் இருக்குன்னா நான் ஃபோனில் கேட்டுக்கிறேன், உங்ககிட்ட வீடியோ கால் இருக்குது, எதுக்கு இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் இங்கே கம்ப்ளீட்டாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அங்கேருந்து கிளம்புறாரு. நிவினுக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல. அதனால பிரதர் நானும் உங்கள் கூட வரனே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்டா நிவினு அப்படின்றாரு குமரன். ஏன்னா என்கிட்ட சொல்லாமல் விஜய் கிட்ட போய் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இல்லைடா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, யமுனா ஏதாவது கோச்சிக்குமோன்னு தான் அப்படின்ட்டு. அப்போது காவேரி மட்டும்தான் எல்லாத்தையும் கரெக்டாக புரிஞ்சுக்கிறான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு காவேரி அங்கே வந்து நிற்கிறாங்க. நீ என்ன இங்கே பண்ணுற அப்படின்றாரு விஜய். ரெண்டு பேரும் நைஸாக இங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம குமரன் இருந்துட்டு நான் தாம்மா அவங்கள அனுப்புறேன்னு. ஓகே மாமா எனக்கு புரியுது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அதனால தானே அனுப்புறீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, இந்த விழாவை நான் சிறப்பாக நடத்திடுறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிவினும் விஜயும் அங்கேருந்து கிளம்பி நம்ம குமரனோட கடைக்கு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து அந்த கடையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறாரு அப்படிங்கிறது தான் அதற்கான காரணம் வந்து இந்த ஆர்டரை எடுத்தது தான். இந்த ஆர்டரை எடுத்ததுனால அவருக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ் வந்திருக்கு. அதை இப்போதைக்கு யார்கிட்டையுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காருங்கிறது. இப்போது நம்ம கங்காவுக்கு அந்த ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது திரும்பி திரும்பி குமரனவே பார்த்துட்டு இருக்காங்க. குற்ற உணர்ச்சியில் அப்படி கூனி குறுகுறாங்க. அவங்களால வந்து சமாதானமே படுத்திக்க முடியல தன்னை. நம்ம என்ன இருந்தாலும் இவர் இப்படி பேசியிருக்க கூடாது, எப்பவுமே நமக்காக மட்டும்தானே அவர் யோசிக்கிறாரு. அத்தை சொன்ன மாதிரி அவங்க அம்மாவுக்கு எப்பவுமே அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததில்ல, ஒத்தையா இருக்காங்க அவங்க, அவங்க கூட இருக்கணும்னு கூட எப்பவுமே நம்ம ஆசைப்பட்டது இல்லையே, அம்மா கூட தானே இருக்கோம், எல்லாத்துக்குமே நமக்கு பிடிச்ச மாதிரி தானே நடந்துட்டு இருக்குது. அப்போ கூட நம்ம ஏன் இவரை இப்படியெல்லாம் பேசிட்டோம், தனியாக ரூம்குள்ளே பேசுறது வேற, இத்தனை பேர் இருக்கிற சபையில் நம்ம இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாதுன்னு கங்காவுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. இது வந்து குமரனுக்கும் புரியுது. கங்கா இதையும் யோசிக்காத, நல்ல ஃபோட்டோஸ்லாம் வரணும், நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு. காவேரி சொன்ன மாதிரி நம்ம இப்போ எந்த மாதிரி நடந்துக்கிட்டேனோ அந்த விஷயம் தானே, அதாவது இந்த கசப்பான விஷயம் தானே நம்ம வளகாப்புன்னு யோசிக்கும் போது எனக்கு தோணும், நானே கெடுத்துக்கிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிட்டு நீ சொன்ன மாதிரி இந்த ஃபங்க்ஷனு நல்ல மொமெண்ட்டு, நானே கெடுத்துக்கிட்டேன் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, அதாவது சண்டையே இல்லாமல் ஒரு கப்பிள்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அடிக்கடி சண்டை வரணும், அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துக்கணும், இதுதான்க்கா நல்ல உறவுக்கு அடையாளம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னமோ என்னை சமாதானப்படுத்துறதுக்காக ஃபேமஸ் டைலாக்லாம் மேட்ச் பண்ணி பேசுகிற இல்லை அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா சிரிச்சுக்கிட்டே இரு, சூப்பராக இருக்கும் தெரியுமா ஃபோட்டோஸ்லாம் அப்படின்றாங்க. ஆமாவாடி அப்படின்னு கங்கா சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் குமரனை வந்து அப்படியே ஒசத்தியாக பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் ஆரம்பத்திலிருந்தே குமரன் மேலே இருந்த மரியாதையை காப்பாற்றி இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லை, குமரன் கிட்ட நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்டிருந்திருக்கலாம், என்னாச்சு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்க, நீங்கள் என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்கள் ஏதாவது எனக்கு வாங்கி தரணுங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இப்போ போடுற சண்டையை ஃபோன் பண்ணியோ இல்லை கடையில் தான் இருப்பாருன்னு நினச்சி போயிருந்தாலோ இந்த பிரச்சனை எதுவுமே வந்திருக்காது. அவரை இந்த அளவுக்கு அவமானப்படுறதுக்கு கங்காவே விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாங்கன்னு அங்கே இருக்கிற எல்லாருமே கங்காவை தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு எதுக்கு குமரன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷன் நடந்து முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்களாம் அவங்க அவங்க கொடுக்க வேண்டிய கிஃப்ட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அப்போது நம்ம காவேரியும் விஜயும் பெருசாக அவங்கக்கிட்ட எதுவும், அதாவது பணம் இல்லை அப்படிங்கிறதுனால கோல்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே வாங்கலை. ஒரு சாரீ வாங்கியிருக்காங்க. அக்கா இது உனக்காக, அதுவும் உனக்கு பிடிச்ச கலரில் வாங்கியிருக்கிறது, மாமாவுக்கிட்ட உனக்கு பிடிச்ச மாடலில் ப்ளவுஸ் தச்சு போட்டுக்கோக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் போட முடியும், குழந்தை பிறந்துருச்சுன்னா நம்ம அழகாக ட்ரெஸ் கூட பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து காவேரி கங்கா கிட்ட சும்மா அட்வைஸ் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லைக்கா, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு அம்மா இருக்காங்க, அப்புறம் அத்தை இருக்காங்க, நீ ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் எங்கே போனாரு அப்படின்னு தேடுறாங்க. விஜயும் நிவினும் எங்கேயோ போயிருக்காங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுதான் அதாவது ரெண்டு பேரும் போயிருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் யமுனாவுக்கு கோபம் வருது, எதுக்காக இவகிட்ட மட்டும் சொல்லிட்டு போயிருக்காங்க, இவளுக்கு தெரிஞ்சிருக்கு நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்லேருந்து ஏதோ ஒரு பாக்ஸ் எடுக்கிறாங்க. அதில் வந்து கங்காவுக்கு 4 தங்க வளையல் இருக்குது. இது நிவினும் நானும் உனக்காக வாங்கினதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. எல்லாருமே பார்த்துட்டு சந்தோஷமா இருக்குது. காவேரிக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம வந்து அக்காவுக்கு எதுவுமே பண்ண முடியலையேன்னு சொல்லி. காசு இல்லாமல்லாம் இல்லை, நினச்சிருந்தா இவங்க பண்ணியிருக்க முடியும், ஆனால் காவேரிக்கு மனசு வரலை அப்படின்னு கங்கா வந்து அங்கேயுமே காவேரியை தப்பாக தான் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போது நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. கங்கா வந்து நான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், மேலே போட்டோமா அப்படின்னு கேட்குறாங்க. வாக்கா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு யமுனா கூட்டிட்டு போகவும், இருடி நானும் வரேன் அப்படின்னு காவேரியும் போகிறாங்க. அக்கா வந்தவங்களை கவனிக்கா, அக்காவை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கங்கா இருந்துட்டு, ஏ அவளும் வயிற்றுல குழந்தைய வச்சிருக்காடி, அவள் எங்கே கவனிக்க முடியும், அவளும் இன்னும் சாப்பிடல, அவளுக்கு இங்கே இருக்கிறவங்களெல்லாம் கவனிக்கிறதுக்கு யார் யார்கிட்ட சொல்லணுமோ சொல்லி விட்டுட்டு வா, அக்காவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வா சரியா அப்படின்னு சொல்லி காவேரியும் கங்காவும் மேலே போயிடுறாங்க. இதுக்காகவே சீக்கிரமாக நான் குழந்தை பெற்றுக்க போகிறேன் அப்படின்னு கங்கா ஒரு மொக்கையாக ஒரு சவால் எடுத்துக்கிறாங்க அவங்களுக்குள்ளவே. ஆனால் அவங்க என்ன கனவோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க, நிவினை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்னவா இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த யோசிக்கிற தன்மையே இல்லை, அந்த அளவுக்கு மாறிட்டாங்கங்கிறது தான். படிப்பிலும் கோட்டை விட்டுருவாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அவங்களோட பிஹேவியர் இருக்க செய்யுது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் மேலே போனதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் அக்கா கிட்ட நீ இப்படியெல்லாம் மாமா கிட்ட இப்படி நடந்திருக்க கூடாதுக்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாடி எனக்கு ரொம்ப குற்ற உணர்வாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சாரதா இருந்துட்டு கங்கா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சு அம்மா கூப்பிடுது என்னன்னு பாரேன் அப்படின்றாங்க. என்னம்மா அப்படின்னு காவேரி வந்து கேட்கவும், வந்தவங்க எல்லாம் சொல்லிட்டு போகணும்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடவே அத்தையும் கிளம்புறாங்களாமா, வர சொல்லு கங்காவை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மா என்னால் நடக்க முடியலம்மா, மேலேயே இருக்கேன் அப்படின்னு. என்னமோ 9 மாதம் ஆயிட்ட மாதிரி ஓவராக பண்ணாத, இறங்கி வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்கா இறங்கி வராங்க. நிஜமாவே அவங்களால நடக்க முடியல, ஒரு மாதிரி டயர்டாக இருக்காங்க. என்ன ஏதுன்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. ஏதோ இந்த மாதிரி அலகலப்பாக இருந்ததில்ல, அதனால கூட அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் கங்காவுக்கு ஏதோ பண்ணுதுங்கிறது தான் விஷயமே. இப்போது எல்லாரும் வந்தவங்க எல்லாரும் பத்திரமா இருந்துக்க அப்படின்லாம் சொல்லிட்டு 5 மாசத்துல வளகாப்பு பண்ணுறது நம்ம வழக்கத்திலேயே இல்லை, நீ பண்ணியிருக்கிற கண் திருஷ்டி மாதிரி ஆயிரப்போகுது, நல்லபடியாக உடம்பை பார்த்துக்க, நல்லா சாப்பிடு, குழந்தைய நல்லபடியாக பெற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறக்கிற வரைக்கும் சென்னையிலே இருக்கிற மாதிரியா இல்லை நம்ம ஊருக்கு வர்ற மாதிரியா அப்படின்லாம் ஆளாளு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு தாண்டி நான் கீழே வரலன்னு சொன்னேன் அப்படின்னு காவேரி கிட்ட சொல்கிறாங்க கங்கா. அக்கா அமைதியாக இருக்கா, யாருக்காவது காதில் விழுந்துற போகுது அப்படின்னு. எல்லாம் காதில் விழுந்துட்டு தாண்டி இருக்கு, நீங்கள் பேசுறது நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை, என் பிள்ளைய நீங்கள் நடத்துகிற விதமே எனக்கு பிடிக்கல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து அத்தை நீங்கள் இங்கே இருங்க, அப்புறமா போவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது குமரனோட தங்கச்சியையும் குமரனோட அம்மாவையும் மட்டும் இங்கே இருக்க சொல்லிட்டு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை பண்ணி விட்டுட்டு நம்ம குமரன் முதற்கொண்டு எல்லாருமா மேலே போகிறாங்க. இப்போ கங்கா வந்து ஒரு மாதிரியாக வயிறு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்க்கா என்னாச்சு, எதுக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலடி எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு, அதிகமாக சாப்பிட்டல அதுக்காக கூட இருக்கும்னு. அதிகமாகலாம் எதுவும் சாப்பிடல, எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊட்டி விட்டாங்க, எனக்கு நார்மலாக தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ட மாதிரி இருக்குது, ரொம்ப ஹெவியான மாதிரிலாம் தோணவே இல்லை, ஆனால் வயிறு எதுக்கு வலிக்குதுன்னு தெரியலன்னு. எல்லாரும் பார்த்தாங்கல்ல, கண் திருஷ்டியாக கூட இருக்கும், நான் கண்ணு சுற்றி போடுறேன் அப்படின்னு சாரதா வந்து சுற்றி போடுறாங்க. அதுக்கப்புறமும் கூட அவங்களுக்கு அப்படியே இருக்குது, ஒரு மாதிரி உட்காரவும் முடியல எந்திரிக்கவும் முடியல, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குமரன் இருந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு. 5வது மாதம் செக்கப்பே நம்ம பண்ணலக்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாடி அதை வேற நம்ம மறந்துட்டோம்ல அப்படின்னு. மறக்கவெல்லாம் இல்லை, வளைகாப்புக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தோமா, சரி முடிச்சுட்டு போய்க்கலான்னு இருந்தது, நாளைக்கே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கங்கா அதிகமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க வழியில. என்னாச்சு அப்படின்னு குமரன் பதறிட்டு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் பதறாதீங்க இருங்க அப்படின்ட்டு ஜீரக தண்ணியெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க சாரதா. அப்போவுமே அவங்களுக்கு வலி குறையவே இல்லை. இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம், என்னால் வலி தாங்க முடியல அப்படின்னு கங்காவே கேட்குறாங்க வாய் திறந்து. இல்லடி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஏதாவது சொல்லி பயமுறுத்தி விட்டுருவாங்க, கை வைத்தியம் ஏதாவது பண்ணலாம் அப்படின்றாங்க சாரதா. ஆனால் குமரனோட அம்மா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கை வைத்தியம் பண்ணுறதுக்கு என்ன, நம்ம அந்த காலத்துல யாருக்கும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஹாஸ்பிட்டலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு வளைகாப்பு நடந்திருக்கு, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டாக்டர் வந்து உடனே பெட்டில் சேர்த்துடுறாங்க. அவங்கள செக்கப்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஏன் 5th month anomaly scan பண்ணவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை டாக்டர் நாளைக்கு வரலான்னு இருந்தோம் அப்படின்னு. எங்கே 5 மாசத்துல வளைகாப்பு பண்ணியிருக்கீங்க, எப்போவுமே 7th month 9th month தானே பண்ணுவாங்க, எதுக்கு அவசரம், எதுக்கு இப்போவே பண்ணீங்க அப்படின்னு டாக்டர் கோவப்படுறாங்க. வளைகாப்பு பண்ணுறதுக்கெல்லாமா டாக்டர் கோவப்படுவாங்க அப்படின்னு குமரன் வந்து காவேரி கிட்ட கேட்குறாங்க. மாமா சீரியஸான விஷயம் போயிட்டு இருக்கு, காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஐயோ நான் காமெடியெல்லாம் பண்ணலை, நிஜமாவே தான் கேட்குறேன், வளைகாப்பு பண்ணுறது நம்மளோட இஷ்டம், அது ஜஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன் அவ்வளவு தானே, இதுக்கு எதுக்கு அவங்க அவ்வளோ சீரியஸாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து டாக்டர் தெளிவாக சொல்கிறாங்க, 5வது மாதத்தில் சும்மா லைட்டாக ஏதாவது ஸ்வீட்டு பழம் இந்த மாதிரி கொடுத்து ஒரு வளைகாப்பு நடத்தலாம். நீங்கள் அது இதுன்னு சமைச்சு தேவையில்லாததெல்லாம் ஊட்டி விட்டுருக்கீங்க, ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆயிருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. நல்லா சத்தான சாப்பாடாக தான் சமைச்சு ஊட்டி விட்டோம் அப்படின்னு சாரதா பேசுகிறாங்க. மா, பெரியவங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் சேர்த்து மேட்ச் பண்ணி ஏதாவது பண்ணி வைக்கிறது. வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னம்மா பண்ணுவீங்க அப்படின்னு. சாப்பாட்டுனால எல்லாமா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு குமரனோட அம்மா பேசுகிறாங்க. இவங்களை ரெண்டு பேரையும் கொஞ்சம் வெளியே இருக்க சொல்லுங்க அப்படின்றாங்க. நீங்கள் வெளியே இருங்க அப்படின்னு காவேரியும் குமரனும் உள்ளே போகிறாங்க. குமரனையும் வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இப்போது காவேரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கங்காவுக்கு அனாமலி ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணும்போது ஏதோ ஒரு கிரிட்டிக்கல் விஷயம் இருக்குது அப்படின்னு அவங்களுக்குள்ளவே டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. இது காவேரிக்கு தெரியுது, ஆனால் என்ன விஷயங்கிறத அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காவை வேற ஒரு ரூமில் அட்மிட் பண்ண, அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண சொல்கிறாங்க. ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. அங்கே சாரதா அங்கே போயிட்டு என்னாச்சுடி, என்னாச்சு, வலி குறையலையா அப்படின்னு கேட்குறாங்க. மா, வலி குறையிறதுக்கு மருந்து கொடுத்துருக்காங்க, குறைஞ்சிட்டு இருக்கு, அதாவது லைட்டாக குறையுது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ குழந்தைக்கு பிரச்சனைன்ற மாதிரி எனக்கு தோணுது, அவங்க அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னன்னு கேளுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் குமரன் வந்துட்டு, கங்கா அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, இன்னைக்கு வளகாப்பில் அதிகமாக சாப்பிட்டல அதனால கூட இருக்கணும். சாப்பிட்டேன்றீங்க, நான் என்ன பெருசாக சாப்பிட்டுட்டேன், புளியோதரை தேங்காய் சாதம் இது மாதிரி தானே சாப்பிட்டேன், அது ஒன்றும் அவ்வளோ பெரிய டைஜஷன் பிரச்சனை வர்றது, குழந்தைக்கு பிரச்சனை வர்றதெல்லாம் ஒன்றும் இருக்காது, வேற ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றாங்க. என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டாக்டரும் நர்ஸும் வராங்க. வந்துட்டு அந்த ரிப்போர்ட்லாம் பார்த்து பேசுகிறாங்க. இதுதான் அவங்களுக்குள்ளவே டெக்னிக்கலாக அந்த வேர்டை யூஸ் பண்ணி பேசுகிறாங்க. என்னன்னு எங்களுக்கும் சொல்லுங்க அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. கொஞ்சம் பொறுத்து இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க ரெண்டு பேரும் ரிலேட்டிவா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு, மா சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அப்படின்ட்டு, ஆமாம் சார், இவர் என்னோட மாமா தான், அத்தை பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை பையன்னா எப்படி, அம்மா வழியா இல்லை அப்பா வழியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பாவோட அக்கா பையன் இவர் எனக்கு மாமா அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்ட்டு, சார் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, குழந்தை நல்லா இருக்குல்ல அப்படின்னு கங்காவே கேட்குறாங்க. அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாத்தையும் டாக்டர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உள்ளே போயிடுறாரு. இப்போ காவேரி வந்து டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. டாக்டர் நீங்கள் ஏதோ உங்களுக்குள்ளே பேசிக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியுது, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, கங்காக்காவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, அதனால நீங்கள் இது உங்களுக்குள்ளவே பேசிக்கிட்டு இருக்கீங்களா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதை ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துப்போம் அப்படின்னு. என்ன ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்போன்னு சாதாரணமாக சொல்கிறீங்க, ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கக்கூடிய விஷயமா இது அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே காவேரிக்கு பதறுது. டாக்டர் நானும் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன், எனக்கும் 5th month தான், எனக்கும் அனாமலி ஸ்கேன் எடுக்கணும், நாங்கள் ரெண்டு பேருமே நாளைக்கு வர்றதா இருந்தோம், இந்த ஃபங்க்ஷனுக்காக தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா விளையாடுறீங்களா, இதெல்லாம் என்ன கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா, நீங்கள் படிச்சிருக்கீங்க வேற, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறமா டாக்டர் என்ன பிரச்சனை சொல்லுங்க, பயமுறுத்தாதீங்க அப்படின்றாங்க. பயமுறுத்தாதீங்களா, உங்க மாமாவும் அக்காவும் சொந்தக்காரங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
புரியல டாக்டர் அப்படின்னு. இல்லை, உங்கள் அக்காவும் மாமாவும் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் டாக்டர், அவர் எங்கள் அப்பாவோட அக்கா பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் நிறைய பிரச்சனை வரும்னு சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி கல்யாணமெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஏதோ சொந்தக்காரங்க அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, அதனால நடந்துருச்சு, அதனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லைம்மா, ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது, அது இப்போதைக்கு சரி பண்ண முடியாது, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தை ஏதோ ஒரு உடல் ஊனமாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. புரியல டாக்டர், உடல் ஊனமானா அது இப்போவே தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அனமலி ஸ்கேன் பண்ணுறதே அதுக்கு தான், குழந்தையோட உடல் உறுப்புகள், மூளை வளர்ச்சி, ஹார்ட் பீட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு டோட்டலாகவே ஒரு குழந்தை, இந்த குழந்தைய நம்ம பெற்றுக்கலாமா வேணாவா அப்படின்னு முடிவு பண்ணுறது தான் இந்த ஸ்கேனு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த குழந்தைய பெற்றுக்க கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. அப்படியும் சொல்ல முடியாது, குழந்தை இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு குறையோட தான் அந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் நீங்களே எப்படி சொல்கிறீங்க, அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது, நாங்கள் எங்களோட சீஃப் டாக்டர் கிட்ட சொல்லியிருக்கோம், அவங்க வேறு டாக்டர்ஸ் வர வைக்கிறதா இருக்காங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு மறுபடியும் ஸ்கேன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு முடிவும் சொல்லுவாங்க அப்படின்ட்டு. இதை பற்றி அக்கா கிட்டேயும் மாமா கிட்டேயும் சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இன்னும் சொல்லலை அப்படின்ட்டு. தயவு செஞ்சு அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க, அவங்க ரொம்ப பயந்து போயிடுவாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதாவது காவேரியை பொறுத்த வரைக்கும் கங்காவுக்கு எல்லாமே தப்பாக தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க எல்லாமே எனக்கு வந்து ராசியே இல்லை, மாமாவை கல்யாணம் பண்ணதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வருத்தப்படுவாங்க அப்படின்ட்டு காவேரி வந்து இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு. அப்போது நாங்கள் என்ன சொல்லி அவங்கள அட்மிட் பண்ணுறது அப்படின்றாங்க. அவள் எங்கள் அக்கா தான், நான் அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நர்ஸ் கிட்டேயும் சொல்லிடுங்க, எதுவும் சொல்ல வேண்டான்னு அப்படின்றாங்க. சரி ஓகேம்மா நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ காவேரி அங்கே வராங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீ ரொம்ப வீக்காக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, 2 நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுக்கணுமா, அதான் இங்கே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏதோ சீஃப் டாக்டர் வருவாங்களாமா, அவங்க வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு குழந்தைலாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அனுப்பிடுவாங்களான்னு. இப்போ ஏதோ ஸ்கேன் பண்ணாங்களேடி அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லையா, இவங்க பார்த்த வரைக்கும் எதுவும் இல்லை, ஆனாலும் கூட இப்போ உனக்கு வலி வராமல் இருக்கிறதுக்கு, அந்த வயிறு வலி வராமல் இருக்கிறதுக்கு மருந்து கொடுத்துருக்காங்க, அந்த மருந்தோட வீரியம் குறைஞ்சதும் திரும்பவும் உனக்கு அந்த பெயின் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனால என்னன்னு இவங்களுக்கு டீட்டெயிலாக தெரியல, அதுக்கு வேற ஒரு டாக்டரை வர வச்சிருக்காங்களாமா, அவங்க வந்ததும் நம்மளை செக் பண்ணிட்டு அனுப்பிச்சிடுவாங்க, நீ ஒன்றும் பயந்துக்காதக்கா அப்படின்றாங்க. அப்பாடா இப்போ தாண்டி எனக்கு நிம்மதியாக இருக்குது, அம்மாவும் மாமாவும் ஒரு பக்கம் படுத்தி எடுத்துட்டாங்க, என்னமோ இப்படி பயப்படுறாங்க, நானே கொஞ்சம் தைரியமாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்றாங்க காவேரி. இல்லடி சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் குழந்தை ஏதோ குறையோட பிறக்கும்னு சொல்லுவாங்களே, அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்ட்டு சாரதா ஒரு பக்கம் பயப்படுறாங்க. அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு குமரன் கேட்குறாரு. மாமா அப்படியெல்லாம் இருக்குது தான், ஆனால் நான் டாக்டர் கிட்ட தெளிவாக பேசிட்டேன், அந்த மாதிரிலாம் அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி வளகாப்பு பண்ணதில் தேவையில்லாத ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ட மாதிரி அதனால ஏதாவது ஆயிருக்கும்னு தான் டாக்டர் சைட்லேருந்து சொல்கிறாங்க. எதுக்கும் நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்களோட கருத்தை அவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு காவேரி இந்த விஷயத்த மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிறாங்க. ஆனால் காவேரிக்கும் ஒரு பயம் இருக்குது. அவங்களுக்கு ப்ரெக்னென்சின்னு தெரிஞ்ச கொஞ்ச நாள்லேயே அம்மா போட்டுருச்சு. அம்மா போட்டதுனால வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. இப்போ கங்காவோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ இல்லாட்டினாலும் ஃப்யூச்சரில் ஏதாவது குழந்தைக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி காவேரியோட குழந்தைக்கும் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு விஜயை வர வச்சு இந்த ஸ்கேன் முடிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் வந்து குமரன் சொன்ன அந்த வேலையை முடிக்கிறதுக்காக போயிருக்காங்க. இப்போது விஜய் குமரனுக்கு கால் பண்ணி, பிரதர் நீங்கள் சொன்ன வேலையை முடிச்சுட்டேன், ஆனால் ஓனர் வந்துட்டு கடையை காலி பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. ஆ பிரதர், அது நான் வந்து பேசிக்கிறேன், நீங்கள் அந்த விஷயத்தை எதுவும் பண்ணாதீங்க, இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன், நாளைக்கு வந்து அவங்க கடையை காலி பண்ணிக்குவாங்கன்னு சொல்லிடுங்க அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க பிரதர், ஏன் கடையை காலி பண்ணணும் அப்படின்ட்டு. அது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னல, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு. இல்லை கங்காவுக்கு ஒரு மாதிரி வயிறு வலி வந்துச்சுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்ட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி எங்கே இருக்கா அப்படின்னு. இங்கே தான் இருக்கா, அவளும் ஏன் அனாமலி ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் ஸ்கேன் பண்ணணும்னு சொன்னீங்களாமே, அதுக்காக தான் அவ நீங்கள் வரட்டும்னு காத்துக்கிட்டு இருக்கா, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜயும் கிளம்பி வராரு. காவேரிக்கு இந்த செக்கப் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை எல்லாமே குட் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிடுவாங்களா என்னன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.